குரு பெயர்ச்சி 2025. குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி இரவு 10:36க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். குருவானவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகமாக அமைந்துள்ளது. குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குரு என்பவர் நல்லவைகளை பெரிதும் செய்யக்கூடிய கிரகமாக அமைந்துள்ள ஒன்றாகும். பொதுவாக அனைத்து கிரகங்களும் எப்படி இருந்தாலும் குரு பகவானை பொறுத்தவரை நல்லதையே பெரும்பகுதி செய்வார். குருதான் அமையும் இடத்திலிருந்து 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களை பார்வை கொண்ட ஒரு கிரகமாகும். குரு நல்ல இடங்களை பார்க்க பெற்றாலும் அல்லது நல்ல ஸ்தானத்தில் பெயர்ச்சி பெற்று ஸ்தாபித்தாலும் சஞ்சரித்தாலும் அது மிகவும் நல்ல நன்மைகளையும் அருளையும் சிறப்பையும் மேன்மையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலையாகும். குருவானவர் அமரும் இடத்தையிலும் அவரது பார்வை பெறும் இடங்களையும் பார்க்கும்போது அமரும் இடத்தை விட அவரது பார்வைகளை சிறப்புகளையும் மேன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாகும். அப்படி பார்க்கும்போது தற்போது துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசிக்காரர்கள் குரு பார்வையை பெற்று நல்ல சிறப்படையக்கூடிய யோக ராசிக்காரர்களாக அமைகின்றார்கள். ஸ்தான பலத்தின் மூலம் ரிஷபம், சிம்மம், கடகம் ராசிக்காரர்கள் மேன்மையும் உயர்வும் அடைந்து மகிழ்ச்சி பெறுவார்கள். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. சரி, ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கிறது என்று இப்போது பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, தங்களுக்கு ராசியிலிருந்து தங்களது தன வாக்குஸ்தானமான மிதுனத்திற்கு குரு பெயர்ச்சியாகின்றார். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாகும். எல்லா வகையிலும் சிறப்பை தரும் நல்ல அமைப்பு. அதோடு மட்டுமல்லாமல் தனது 5, 7 மற்றும் 9ஆம் பார்வைகளாக உங்களின் 6ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடங்களை பார்வையிடுகின்றார். இந்த குரு பெயர்ச்சியால் அதிக பலன்கள், அதிலும் நற்பலன்கள் பெறப்போகும் ராசிகளில் முதலிடம் தங்களுக்குத்தான். தங்களின் பின் வரிசையில்தான் மற்றவர்கள் ராசிக்காரர்கள் வருகிறார்கள். இதுவரை அனைத்து விதத்திலும் தடைகளும் அலைச்சல்களும் ஏற்பட்டு வந்த காரியங்கள் இனி மடமடவென்று நடைபெற ஆரம்பமாகும். தொழில் முன்னேற்றமும் வருவாயில் வளர்ச்சியும் காண்பீர்கள். அதன் மூலம் வருவாய் நன்கு பெருகும். புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள். புதிய தொழில் நண்பர்கள் சேருவார்கள்.
தொழிலுக்காக புதிய இடம் மற்றும் கட்டிடங்கள் வாங்கும் வாய்ப்புகள் பலருக்கு ஏற்படும். புதிய வாகனங்களும் மற்றும் வசதிகளும் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணும். தொழில் ரீதியாக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு வந்தடையும். புது புது ஒப்பந்தங்களை மேற்கொள்வீர்கள். புதிய சாதனைகளை தங்கள் தொழில் செய்து காண்பிப்பீர்கள். குருவின் ஆறாம் இடம் பார்வையில் வெகு நாட்களாக கட்டுக்கடங்காது இருந்து வந்த நோய்கள், உடல் ரீதியான சில குறைபாடுகள் நல்ல வைத்தியத்தின் மூலம் ஏற்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு வரும். நல்ல ஒரு சௌகரியங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்கும். வழக்குகள் என்று பார்த்தால் குடும்பத்தில் வழக்காக இருந்தாலும் சரி, வேறு வழக்காக இருந்தாலும் சரி, வெகு நாட்களாக முடிவு பெறாமல் இழுத்து கொண்டே இருந்தவை ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எதிரிகள் தங்களுக்கு ஒரு சகசமான நிலையை ஏற்படுத்துவார்கள். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். வெகு நாட்களாக பிரிந்திருந்த உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். மிகவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குழந்தைகளுடன் ஒரு நீண்ட நாட்களாக செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். ஆனந்தம் பெறுவீர்கள். தாய்வழி சொந்தங்களில் நெடுநாட்களாக விடுபட்டிருந்த சொந்தம் புதிய உறவை ஏற்படுத்தும். புதிய ஒரு அந்யோன்ய நெருக்கத்தை உண்டு பண்ணும். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கியிருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு நிலையில் வரன்கள் அமையும் நிச்சயமாகும். அதன் மூலம் சுப நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நிகழ ஆரம்பிக்கும். இடைப்பட்ட காலங்களில் குடும்பத்தில் வெகு நாட்களாக குழந்தை செல்வமாக கேட்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வங்களும் கிடைக்க இந்த காலகட்டம் ஒரு நல்ல நிலையாகும். பிள்ளைகள் நினைத்த சாதனைகளை படித்து முடிப்பார்கள். படிப்பில் நல்ல வெற்றியடைவார்கள். வேண்டிய படிப்பு வேண்டிய பிரிவுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. சில தந்தைகளுக்கு பிள்ளைகள் மூலம் யோகமும் பெருமையும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பில் இடமாற்றம் பெறுவீர்கள். சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். இடமாற்றம் என்பது உறுதியாகும். அதே நேரத்தில் தங்களுக்கு இடமாற்றம் என்பதும் உறுதிதான். வாகனம் மற்றும் வீட்டு மனைகள் வாங்குவீர்கள். வீட்டில் வசந்த காலம் உணர்வீர்கள். முக்கியமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய மூன்று பெயர்ச்சிகளில் தங்களின் கோச்சாரப்படி பார்த்தால் குருவும் சனியும் மிகவும் உன்னதமான இடத்தில் அமைந்துள்ளார்கள். ராகு 10ஆம் இடத்திலும் கேது 4ஆம் இடத்திலும் 18/5/25 அன்று பெயர்ச்சி ஆகின்றார்கள். அவர்களது இந்த நிலைப்பாட்டிலும் கூட 10ஆம் இடத்தை குருவும் பார்ப்பதால், ராகுவை குரு பார்த்து விடுவதால் அந்த நிலையும் நல்ல நிலையை எட்டுகின்றது. 4ஆம் இடம் கேதுவின் பெயர்ச்சியால் தாங்கள் ஆன்மீக சுற்றுலா மற்றும் குடும்ப குலதெய்வ வழிபாடு ஆகியவற்றின் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆக அனைத்து ஜெய காரியங்களும் மிகவும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய மேன்மையான மேன்மையடையக்கூடிய உயர்வடையக்கூடிய யோக ராசிக்காரர்களில் ரிஷபராசி அமைகின்றது. ஃபஸ்ட் ரேங்க் ரிஷபராசிக்கு தாங்க. தாங்கள் வளர்ச்சியும் மேன்மையும் பூரண அனுபவிக்க வேண்டிய ஒரு முறையும் தாங்கள் ஒரு முறையாவது குருஸ்தலத்திற்கு சென்று வரவும் மற்றும் வெங்கடாஜலபதி பெருமாள் மற்றும் முருகக்கடவுளை வணங்கி வர 100க்கு 100 வெற்றியை பெறுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.